என்னப்பா மஞ்சு அங்கே மேலே ஏறிடுச்சு.
ஒன்று கூட கீழே விழாமல் எடுக்கணும்ப்பா அப்படின்ட்டு எடுத்துட்டு.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம், நீ எப்படி இருக்க அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, காலங்காதால எந்திரிச்சு வந்து சமையல் வேலையை முடிச்சிடணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு எக்ஸாம். அதனால கொஞ்சம் வெள்ளனா எல்லாம் ரெடி பண்ணிடணும்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் மதியத்துக்கு மேலே தான் எக்ஸாம், அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்ம கொண்டு போய் விட்டா போதும். சரி, இன்னைக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெலாக்கொட்டை கிடைச்சிருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெலாக்கொட்டை. அதான் இன்னைக்கு பெலாக்கொட்டை வச்சுட்டு இந்த முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையும் பெலாக்கொட்டையும் போட்டு ஒரு என்ன சொல்றது பொரியல், ம் துவரன்னு சொல்லுவாங்க, அதுவும் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போறேன், நம்ம தோட்டத்துல வந்துட்டு இன்னைக்கு ரெண்டாவது நாள் மிளகு அறுவடை. அதை தான் இன்னைக்கு நானும் ஆஹ் பண்ண போறோம். நான் மட்டும் இல்லை, மச்சானும் இருக்காரு. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மிளகு பறிக்க போறோம். சரியா? அதனால இன்னைக்கு டே எப்படி போகுது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா? பெலாக்கொட்டை இந்த வருஷத்துல இதுதாங்க முதல் தடவை. பெலா பிஞ்சு கூட பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டோம். ஆனா பெலா கொட்டை வந்து கிடைக்கவே இல்லைங்க. இப்ப அந்த அக்கா கொண்டு வந்து நேத்து இந்த முருங்கைக்கீரையும் கொடுத்து பெலா கொட்டையும் கொடுத்தாங்க. சரி இன்னைக்கு வந்து அதவே நம்ம சமைச்சிருவோம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றோம். அது மேல ஒரு ஆசை வரும் இல்லையா, அதனால. அதாவதுங்க இந்த பெலாக்கொட்டையை வந்து இப்படி சுரண்டணும். எனக்கு வந்து பல்லு கூசும், உங்களுக்கு கூசுமான்னு சொல்லுங்க. பெலாக்கொட்டை பிடிக்குமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. சரியா? ஆனா அதுக்காக நான் இப்படி சுரண்டாம தான் இப்படி கட் பண்ணிடுவேன். இப்படி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தொலி வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். எப்படி பார்த்தீங்களா? இதை வந்து அப்படி உரிச்சு எடுத்துக்கிறது. நானும் அப்படி பண்ணுவேங்க. எல்லாருமே அந்த தொலியை வந்து அப்படி சுரண்டி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கஷ்டமா தான் தெரியும் அந்த பெலாக்கொட்டை தொலியை வந்து இப்படி சுரண்டி எடுக்கிறதெல்லாம். இருந்தாலும் சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும், நல்லாவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாவு சத்து தானே பெலாக்கொட்டை. எப்படி ரெடி ஆயிடுச்சா? இதே இதே மாதிரி இது எல்லாமே சுரண்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஈஸியாக வந்துடும். ஒரு சிலது தான் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கும், ஏன்னா நனைஞ்சிருக்கு அப்படின்னா வராது சீக்கிரம். முருங்கை இலை, முருங்கை இலையுமே வந்து அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோமா. இதுவுமே கொஞ்சம் டாஸ்க்கு தான், டஃப்பான வேலை தான் இந்த முருங்கைக்கீரை ஆயிறது, பெலாக்கொட்டை சுரண்டுறது, இது எல்லாமே. இந்த என்ன சொல்லுவாங்க, மலை முழக்கி வேழாம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்திருக்காங்க, அவங்க தான் அப்படி சத்தம் போடுறது. மழை வரும் அப்படிம்பாங்க அவங்க சத்தம் போட்டா. ஆனா ரெண்டு மூணு நாளாவே இருட்டு கட்டுது, என்ன மழை சாரல் மாதிரி வந்து அப்படியே போயிருதுங்க, பெய்ய மாட்டேங்குது. மழை பெஞ்சா இந்த டயத்துல கொஞ்சம் நல்லதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம அருவியெல்லாம் வத்திருச்சு இல்லையா, இப்போ கிணறுலயே தண்ணி வந்து கீழே போயிடும், வாட்டர் லெவல் வந்து கீழே இறங்கிட்டே இருக்கு. அதனால கொஞ்சம் மழை பெஞ்சா நல்லதுதான் நம்ம எல்லாருக்குமே. தண்ணி இல்லாம எல்லாம் ரொம்ப பேர் இருக்காங்க. கடவுள் மழை பெஞ்சா நல்லா தான் இருக்கும். கடவுளை சாமி கும்பிட்டுக்குருவோம், நல்லா மழை வரணும் அப்படின்ட்டு. நேத்து பறிச்சது, அதனால அப்படியே உதிருது டக்கு டக்கு டக்கான்னு தொட தொட. ஒரு சிலர் வந்து வரமாட்டேங்குது. ஜயா ஜயா, மலை முழக்கி வேழாம்பல் கரഞ്ഞാൽ എന്താണ്?
മഴ വന്ന്
എന്നിട്ട് എന്താ മഴ വരാത്തത്?
മഴ വരും, രണ്ടു ദിവസത്തിനുള്ളിൽ മഴ വരും. ഇന്ന് മഴ വരുമായിരിക്കും.
அப்படியா? என்ன கேட்டேன் அப்படின்னா, அதான் அந்த பட்சி வந்து சத்தம் போடுதே எதுக்காக அப்படின்னு, மழை வரும் அப்படிங்கிறாரு. ஏன் வரல அப்படின்னு கேட்குறேன், இன்னைக்கு வந்துரும் அப்படிங்கிறாரு. ரெண்டு மூணு நாள்ல வந்துரும், இல்லாட்டி இன்னைக்கு வந்துரும் அப்படிங்கிறாரு. சரி பார்க்கலாம். பெலாக்கொட்டை வந்து சீக்கிரமா வேகுமா வேகாதா அப்படின்னு தெரியல. ஒரு சில பெலாக்கொட்டை சீக்கிரமா வெந்துடும், ஒரு சில பெலாக்கொட்டை வந்து வேகாதனால நான் வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி பெலாக்கொட்டையை வந்து வேக வச்சிருக்கேங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வாங்க நம்ம முருங்கைக்கீரையை ரெடி பண்ணிக்கிடுவோம். வெங்காயம் நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோமா. தேங்காய் பூ, ஒரு சிலர் வந்து கடைசியாக சேர்ப்பாங்க. எனக்கு வந்து இந்த தேங்காய் பூவை இப்படி எல்லாமே வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் ஒன்றா சேர்த்து கீரையை போட்டு வதக்கி எடுக்கிறது தான் பிடிக்கும். இதில் கொஞ்சம் மூலம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோமா. மிளகாத்தூள் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெலாக்கொட்டை சேர்க்குறோம் இல்லையா, அதனால அந்த ஒரு ஒரு டேஸ்ட் கொடுக்கும் மிளகாத்தூள் சேர்த்தோம் அப்படின்னா. அதனால தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா சேருங்க, இல்லாட்டி பொரியல் பண்ணுறப்ப பச்சை மிளகாவே போதும் அப்படின்னா அப்படியே கூட நம்ம விட்டுக்கலாம். கீரை சேர்த்தாச்சு. இது எல்லாம் நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். வேக வைப்போம். அதுக்குள்ளேயே நம்ம பெலாக்கொட்டையே வெந்துடும். நல்லா வேகட்டும். மூடி வச்சிருவோமா.
பெலாக்கொட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம். அப்படியே நல்லா கிண்டி விட்டு இந்த பெலாக்கொட்டையை வந்து அப்படியே உடச்சி இதில் சேர்க்கணும். ஃபுல்லாக உடஞ்சிடவும் கூடாது, கொஞ்சம் இருக்கணும் கடிக்கிறதுக்கு, இருந்தாலும் கொஞ்சம் உடஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் இந்த கீரைக்குவே வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். முருங்கைக்கீரையும் பலாக்கொட்டையும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம மோர் தான், பச்சை தயிர் வந்து சாப்பிட்லாம். இங்கே வந்துட்டு யாரும் அப்படி விரும்ப மாட்டாங்க. அதனால நான் ஒரு புதுசாக ஒரு ஐடியா வச்சுருக்கேன், அப்படி பண்ணி கொடுத்துருவேன். இப்போ எல்லாரும் சாப்பிட்டுக்குருவாங்க. அதையுமே ரெடி பண்ணிடுவோம். கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சம் பாவைக்காய் வத்தல் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து இப்படி வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாவக்காய் வத்தல் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள், கொஞ்சம் போல் மொள மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறணுங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இந்த வத்தலில் வந்து தயிர் நல்லா கட்டி தயிர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்துட்டு தாளிக்க இதெல்லாம் ஊற்றணும். அடுப்பில் நம்ம தயிரை வைக்க வேண்டாம். இப்போ வந்துட்டு நம்ம கடுகு தாளிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு குட்டி வெங்காயம் தான் அதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு தாளிச்சிருக்கேன். அதை தூக்கி இதில் ஊற்றிக்குவோம். பார்த்தீங்களா, தாளிச்சு இதில் ஊற்றிட்டு அப்படியே கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தயிரில் வந்துட்டு ஒரு டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. சரியா? பாவக்காய் வத்தல் தயிர் தாளிச்சு ஊற்றிருக்கோம். அவ்வளவுதான், சூப்பராக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சிம்பிளாக ஈஸியாகவும் கூட ரெடி பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இல்லைப்பா நான் இந்த மாதிரி சமைச்சிருக்கேன் அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். சரிங்களா? சரி, நம்முடைய முருங்கைக்கீரை பலாக்கொட்டை பொரியலுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிடுவோமா? உப்பு சேர்க்கலை, கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும்னு சொல்லுவாங்க முருங்கைக்கீரைக்கு. உப்பு தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் மோளை ஊற்றிட்டு அப்படியே திறந்து வச்சு கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகுற வரைக்கும் விட்டுருவோம். அவ்வளோதாங்க, பொரியல் ரெடியாக இறக்கிடலாம். அப்புறம் தீ சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் இது அடுப்புலேயே இருக்கணும்.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. காலையில் டிஃபனும் சாப்பிட்டாச்சு. உப்புமா தான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட் பாப்பாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி எக்ஸாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவளுக்கு எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தைரியமாக இருக்கணும் பாப்பா, பயப்படாமல் போய் எக்ஸாம் எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தி ஸ்கூல் பஸ் வந்துருச்சுங்க. அப்படியே அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம தோட்டத்துக்கு போய் நம்ம தோட்டத்து வேலைகளை ஆரம்பிக்கலாமுங்க.
நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோமுங்க. நம்மளுடைய யூனிஃபார்ம் நம்ம போட்டுக்குவோம். இது போட்டால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்லா ஓடி ஆடி வேலை செய்ய. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்துலலாம் ஏறி எடுக்கிறோமா கொஞ்சம் நல்லாயிருக்கும். <laughs> அதனால தான் இந்த சட்டையை போட்டுக்கிறது. இப்படி கையெல்லாம் இப்படி மடக்கி விட்டுக்குருவோம். பாப்பா வந்து எக்ஸாம் எழுத போயிருக்கா. கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். தலையில் வந்து துண்டையும் கட்டிடுவோம். இல்லாட்டி நம்ம மேலே ஏறி நின்று தூசியாக தலையில் விழுந்துருங்க. குட்டி குட்டி தூசி. நம்ம நினைப்போம் என்ன தூசி இருக்க போகுது அப்படின்னு, ஆனால் இருக்கும். கொஞ்சம் பெரிய துண்டாக இருக்குது, இருந்தாலும் கட்டியாச்சா வேட்டி. இன்னைக்கு கொஞ்சம் மழை மோடமாக இருக்குது. ஆனால் வெயில் தான் அடிக்குது. வெயில் அடித்தா பரவாயில்ல, நம்ம மிளகு எடுக்கிறப்ப வந்து வெயில் அடிக்கணும். வெயில் அடித்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காயணும்ல மிளகெல்லாம். நிறைய உறவுகள் வந்து ஆர்டர் வேறு போட்டிருக்கீங்க. இது எல்லாமே அறுவடை பண்ணி காய வச்சு தான் உங்களுக்கு நல்லா சேஃபாக கொடுக்கணும். இப்போ ஃபஸ்ட் ட்ரிப்பு காஞ்சதெல்லாமே பேக் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஐயோ இது இங்கே கட்டக்கூடாது, மறந்து பேசிகிட்டே பார்த்தீங்களா இப்படி பண்ணிட்டேன்னு. அதான் பேசிகிட்டே இருந்தோம்னா பல விஷயங்கள் மறந்து போயிடும். சரி,
இது பார்த்தீங்களா ஏணி வந்து இது முக்காலிங்க. இது வந்து முக்காலி. முக்காலி அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டேர் கொடுத்து இதுக்கு சப்போர்ட்டிங்காக வந்து ஒரு பைப் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம மண்ணில் அப்படி ஊனி வைக்கணும். அப்படி இதான் மரம். மரத்தில் வந்து இப்படி இருக்கா, இந்த இடத்துல வந்து நம்ம இதை வச்சுருக்கோம். வச்சுட்டு இங்கே வந்து கயிறை வச்சு கட்டிக்கிறணுங்க ஏணியை. இந்த கயிறு தொங்குதா, இதை கட்டிட்டு இதான் அதுக்கு வந்து முக்காலிக்கு வந்து கால்.
കെട്ടി വെക്കണം.
நான் கட்டிக்கிறேன், மேலே போய் கட்டிக்கிறேன்.
ஏணி இதை வந்து இந்த இடத்துல ஒரு முடிச்சு போட்டுக்கிடுவோம். முடிச்சு போட்டுட்டு மரத்துல சேஃபாக கட்டிக்கிறணும். இப்படி சுற்றி எடுத்து
ஏறியாச்சு. கொடுங்க, மேலே இருக்கிற வியூ எடுத்து கொடுப்போம். இங்க பாருங்க, நம்ம மேலே வந்துட்டோம் கொடிக்கு. பாத்தீங்களா? இதெல்லாமே மிளகு கொடி. இந்தா தெரியுதா உங்களுக்கு? இது எல்லாமே மிளகு கொடி. இந்தா இந்த மரம், அந்த அந்த மரம், இது எல்லாமே நம்ம அறுவடை பண்ணணும். அங்கெல்லாம் பாருங்களேன், பெரிய பெரிய மரமா இருக்கும். எப்படி மச்சான் கீழே இருக்காரு. ஹாய் சொல்லுங்க மச்சான். தெரிய மாட்டேங்க. ஆ தெரியுதுங்க. அவரு அந்த மரத்துல ஏறி எடுக்க போறாரு. சரி, நம்ம வந்து பறிச்சுக்கலாமா? இங்க பாருங்களேன், இந்தா இவங்கள இப்படி இப்படிதான் எடுக்கணும். இந்தா இப்படி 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 எடுத்துக்கிட்டோம். இந்தா அந்த நகமெல்லாம் வலிக்குங்க நம்ம எடுக்க எடுக்க. இந்தா பாத்தீங்களா எப்படி இருக்கு தெரியுதா? நல்லா அப்படியே எடுத்துக்கிடுவோம்.
என்னப்பா மஞ்சு அங்கே மேலே ஏறிடுச்சு, மரத்துக்கு மேலே ஏறி.
அது மரத்துக்கு முன்னாடி வந்தா தானே பேச முடியும் மச்சான். நல்லா இருக்கு. கொஞ்சம் இதாவது காலெல்லாம் கிட்டு கிட்டு கிட்டுன்னு நடுங்குது மேலே ஏற ஏற. என்னன்னா இவ்வளவு உயரமா இருக்குமா, அதனால. நீங்க அதை எடுத்துட்டு இங்கிட்டு வந்து அந்த சைடு பாக்குறீங்களா
பார்க்கலாம்.
மக்களே? இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அறுவடை பண்றோம். கஷ்டமா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சுதானே பண்றோம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமே.
அந்த பிளாவில் நிறைய பெரிய சக்கை கிடக்குது பார்த்தியா?
எங்க மச்சான்?
அது கண்டோ, அது அது அந்த
எது? ஆமா, நான் பார்த்தேன் நான் பார்த்தேன். அது விளைஞ்சிருச்சா மச்சான்?
விளைஞ்சிருக்கோன்னு தெரியலையோ.
பிகிலு கப்பு முக்கியம் பிகிலுங்கிற மாதிரி மச்சான் மரத்துல நிக்கிற நம்ம பார்த்து சுதானமா. மச்சான் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு நாலு காய் இருக்கு அதுல.
அப்படியே
மச்சான் நமக்கு
அந்த சக்கையை கொண்டு போய் அப்படியே ரெடி பண்ணி இந்த கோழிக்கறி வச்சு அதுக்குள்ளே சாறு ஊற்றி அப்படி எடுத்து ஒரு புடி பிடிச்சாச்சுன்னா எப்படி இருக்கும்?
ம் ம் சூப்பரா இருக்கும். என்ன
ஒன்று தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது.
அப்படியா?
அது டிக்கிடி.
மேலே நிக்கிறோமா மரத்துல இவ்வளோ உயரமா நிக்கிற மாதிரி மச்சான் அந்த இதை பறிக்கணும் காமிச்சு கொடுத்தேச்சாயா? இது உண்டோ? இந்தா இப்படி இப்படி பிடிச்சு இப்படி எடுக்கணும். இந்தா பொறுங்க, இந்தா இதெல்லாம் இந்தா இப்படி இருக்கா, இதை இந்த நகை வச்சுந்தா இப்படி இப்படி இணுங்கி எடுக்கணும். இந்தா இதை பாருங்க, இந்தா தெரியுதா? தெரியல, தெரியுதா மச்சான்?
தெரிஞ்சிருச்சு.
இந்த சத்தம் பாருங்க, இந்த கிருகிருத்து போயாச்சு கிறங்கி. ஒண்ணு கூட கீழே விழாம எடுக்கணும்ப்பா அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்காரு. கம்மிங்க பார்த்தீங்களா, தொட்டி கட்டி தொட்டியில பறிக்கிறது எப்படி இருக்கு? இது மச்சான் பறிச்சது.
ഇത് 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 കണ്ടോ?
போங்க ஆ பறக்கிடுங்க. இதை கொண்டு போய் சாக்கில் கொட்டி வைக்கணுங்க. இது வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இனி அடுத்து சாப்பிட்டுட்டு வந்து பறிக்கணும். வெயில் ஆயிடுச்சு என்ன மச்சான்? பயங்கர வெயில் ஆயிடுச்சாயா? இனி அழிச்சது மாறி போய் அவுத்தது மாற்றி அவுத்துட்டேன். சரி பரவாயில்ல, எப்படியோ இதை அவுத்தாத்தானே. அப்படியே புகையுதுங்க, மேலெல்லாம் எரியுது. வெயிலுக்கும் அதுக்கும் தூசி விழுகிறதுக்கும் அதுக்கும் அப்படியே அரிக்குது, முகெல்லாம் காந்துது. கீழே இருந்து பார்த்தா எவ்வளோ உயரமா இருக்குன்னு பாருங்க மரம் எல்லாம். இதுல தான் நம்ம மேலே ஏறி ஏறி பறிக்கிறது. சரி வாங்க வீட்டுல போய் பார்க்கலாம்.
நம்ம வந்து மிளகு பறிச்சுட்டு வந்து வச்சாச்சுங்க. இனி போய் மற்றது எல்லாமே இதே மாதிரியே அறுவடை பண்ணிட்டு வந்து மொத்தமாக தான் எல்லாம் ரெடி பண்ணி காய வைக்க போகிறோம். காய வைக்க போகிறோம். இன்னைக்கு வந்து இதை மிதிக்கல, நம்ம இன்னைக்கு தோட்டத்தில் பறிக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே மொத்தமாக பறிச்சுட்டு வந்து இங்கே கூட்டி வச்சுட்டு இன்னைக்கு சாயங்காலம் ஃபுல்லாக மிதிக்கிறது. ம் ஃபுல்லாக எடுத்து எல்லாம் கிளியர் பண்ணி சாக்கில் அள்ளி வச்சுட்டு நாளைக்கு காலையில தான் வெயிலில் காய போட போகிறோம். நம்ம போட்டதெல்லாமே காஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் பாய்ச்சி வந்து நம்ம கொரியர் போட்டுட்டோம். இனி இதெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ ஆர்டர் போட்டவங்களுக்குலாம் போட முடியும். கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா ஆர்டர் போட்ட எல்லா உறவுகளுக்கும் நம்ம கிட்ட எவ்வளவு மிளகு இருக்கோ அவ்வளவு ஃபுல்லா கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். சரிங்களா? ஆர்டர் நீங்க போட்டுருங்க. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்ப வெளியில நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி உறவுகள் நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மிச்சம் எல்லாம் கண்டிப்பா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம சொந்தக்காரங்களும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்ப நம்ம உறவுகள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் மற்ற வெளியில எங்க கொடுத்தாலும் கொடுப்பேன் கண்டிப்பா. அதனால நீங்க எனக்கு கொரியர் வரல ஏப்பா அப்படின்னலாம் யாரும் சங்கடப்படக்கூடாது. கண்டிப்பா நம்ம பறிக்கிறது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க, அறுவடை பண்றது எல்லாமே. இது எல்லாம் நல்லா மிதிச்சு காய போட்டு, வெயில் வந்து மோடமா இருந்தா மூணு நாள்ல காயாதுங்க, ஒரு ரெண்டு நாள் சேர்த்து வரும். மோடமா இருந்தா நல்லா வெயில் அடிச்சா மூணு நாள்ல காஞ்சிரும். அதனால இதெல்லாம் ரெடி பண்ணி காய வச்சு அடுத்த ப்ராசஸ் கண்டிப்பா கொரியர் போடுறதெல்லாம் உங்களோட ஷேர் பண்றேன். நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க, ஏங்க கொரியர் போடுறது நீங்க காமிக்கலாம்ல அப்படின்னு. சரி, அது எதுக்குப்பா வீடியோ எடுத்துக்கிட்டு நான் காமிக்காம இருந்தேன், கேட்டுட்டீங்க, இனி கண்டிப்பா காமிக்கிறேன். சரியா? ம் சரிங்க. இது வந்து இங்க இருக்கட்டும். நம்ம காய வச்சது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கிறது, காயறது, அப்பப்போ கொரியர் போட்டுகிட்டே இருந்தோங்க. இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மோடம் வேறு போடுது, அப்போ சரியாக வெயிலும் அடிக்காமல் காயாமல் இருக்கா, அதை வந்து பொறுமையாக காய வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அறுவடையெல்லாம் மேக்ஸிமம் பண்ணிகிட்டே இருக்கோமா, அன்றாட க போடுறத அப்பப்போ காய போட்டுறோம். இனி இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணாமல் மொத்தமாக பேக் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஒரு வியாழக்கிழமை, அதாவது மார்ச் ஆறாம் தேதிக்கு மேலே வந்து தான் இது எல்லாமே பேக் பண்ணி எல்லா உறவுகளுக்குமே அனுப்பிச்சி விடணும். மொத்தமாக பண்ணிட்டோம் அப்படின்னா வேலையும் மிச்சமாயிரும் இல்லையா? அப்படி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக லேட் ஆனாலும் உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப சூப்பராக பத்திரமா வந்து சேர்ந்துரும். என்னங்க மக்களே, இன்றைக்கி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவை சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. பெப்பர் தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.